இப்போ பார்க்க இருக்க கெஸ்ட் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டவே கலக்கிட்டு இருக்க ஸ்டேட் ஹெட் கூட தான் நம்ம இருக்கோம். ஸோ Galaxy Health Insurance-ஓட ஸ்டேட் ஹெட் கண்ணதாசன் சாரை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். Sir, welcome sir.
வணக்கம்.
சார், உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கணும். சூப்பராக கலக்கிட்டு இருக்கீங்க ஸ்டேட்டவே. சொல்லப்போனால் உங்களோட பிராண்ட் வந்து Galaxy Health Insurance. அந்த Galaxy Health Insurance-ஓட இந்த 3 மந்த்ஸ் ஸ்பெஷல் என்ன sir?
Thank you. Galaxy Health Insurance ஒரு 3 மந்த்ஸ் ஆயிருந்தா கூட முகவர்கள் மத்தியில், வாடிக்கையாளர் மத்தியில் நிறைய ஒரு பெரும் வரவேற்பு இருக்குது. இந்த துறையில் நாங்கள் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், எந்த ஒரு நிறுவனத்திற்குமே கிடைக்காத ஒரு பெரிய வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஷார்ட் டைமில் கிடைச்சிருக்கு. எங்களுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் இப்போ தான் எங்களுடைய மொதல் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணோம் ரீசெண்டாக. அந்த ப்ராடக்ட்டில் மூணு வேரியண்ட் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம், சிக்னேச்சர், எலைட், ப்ரீமியர் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா விதமான மக்களும் பயனடைகிற மாதிரி.